வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு முக்கியமான செய்திதான். அதாவது அமெரிக்காவிலிருந்து 104 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். இதுக்கு மக்களிடையே மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டுள்ளது. அரசாங்கம் இதை கண்டுகொள்ளவே இல்லை என்பது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பதாக கூறி 104 இந்தியர்களை முதல் கட்டமாக பஞ்சாப்புக்கு அமெரிக்கா அதனுடைய விமானப்படை விமானம் C-17 மூலம் நாடு கடத்தியுள்ளது. இதில் 48 பேர் 25 வயதுக்கு உட்பட்டவர்கள். இந்த நாடு கடத்தலுக்கு எதிராக கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. நான் அதிபரானால் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்களை வெளியேற்றுவேன் என்று சொல்லித்தான் ட்ரம்ப் தேர்தலில் நின்றார், வெற்றியும் பெற்றார். இதனையடுத்து அமெரிக்காவில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் தங்கியிருக்கும் மக்களை அவர் வெளியேற்றி வருகின்றார். நேற்று வரை கனடா, மெக்சிகோ பெயர் அடிபட்ட நிலையில் இன்று 104 இந்தியர்களையும் நாடு கடத்தியுள்ளார். ட்ரம்பை பொறுத்தவரை உரிய ஆவணங்கள் இல்லாமல் இருப்பவர்களை ஏலியன்கள் என்று கூறுகிறார். ஏலியன்களை அவர்கள் எங்கிருந்து வந்தார்களோ அங்கேயே அனுப்புவோம் என்று முழங்கிய ட்ரம்ப் இப்படி வந்தவர்களால் ஏற்பட்ட மாற்றம் குறித்து பேச மறுக்கிறார். உரிய ஆவணங்கள் இல்லாமல் இருக்கும் இவர்கள்தான் அமெரிக்காவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கடுமையாக பணியாற்றியவர்கள் என்பதை ட்ரம்ப் மறந்துவிட்டு பேசுகிறார். இப்படி அமெரிக்காவின் முன்னேற்றத்திற்கு மிக கடுமையாக உழைத்த இந்தியர்களை தூக்கி எறிந்துள்ளார் ட்ரம்ப். குறிப்பாக இன்று இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டவர்கள் கைவிலங்கு போட்டு அடிமைகள் போன்று அழைத்து வரப்பட்டிருக்கின்றனர். இப்படி கைவிலங்கு போட்டு இந்தியர்களை கேவலமாக அழைத்து வரப்பட்ட அமெரிக்காவை பார்த்து இந்தியர்கள் கொதித்து போய் உள்ளனர். மேலும் மொத்தமுள்ள 104 பேர்களில் 30 பேர் பஞ்சாப்பைச் சேர்ந்தவர்கள், 4 பேர் உத்தரப்பிரதேசம் மற்றும் சண்டிகரைச் சேர்ந்தவர்கள், 3 பேர் மகாராஷ்டிராவைச் சேர்ந்தவர்கள், 25 பேர் பெண்கள், 12 பேர் சிறார்கள், 4 வயது சிறுவனும் ட்ரம்ப் அனுப்பி வைத்த ஏலியன்கள் பட்டியலில் இருக்கிறார். 4 வயது சிறுவன் ஏலியனா? 4 வயது சிறுவன் அமெரிக்காவுக்கு எதிராக சதித்திட்டம் தீட்டுபவனா என்று சோசியல் மீடியாக்களில் மக்கள்கள் கேள்வி எழுப்பி கொதித்து நொந்து போய் உள்ளனர். மொத்தத்தில் 25 வயதுக்கு உட்பட்டவர்கள் 48 பேர் இருக்கின்றனர். பஞ்சாபில் தரையிறங்கிய விமானத்தில் இருந்தவர்கள் குறித்து அம்மாநில மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் கூறுகையில், வந்தவர்களில் பெரும்பாலானோர் குர்தாஸ்பூர், அமிர்தசரஸ், ட்ரன் தரன், ஜலந்தர், நவன்ஷஹர், பாட்டியாலா, மொஹாலி மற்றும் சங்ரூர் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்று கூறுகிறார். இவர்களில் சிலர் சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழைந்திருக்கின்றனர் என்றும், சிலர் விசா காலம் முடிந்தபின் அமெரிக்காவில் இருந்திருக்கிறார் என்றும் கூறுகின்றார். இந்தியர்கள் வெளியேற்றப்படுவது குறித்து இந்தியா பெரிதாக அலட்டிக் கொள்ளவில்லை. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மீண்டும் வருவதற்கு எல்லைகள் திறந்திருக்கும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் கூறியிருக்கிறார். இப்படி சொன்னதற்கு பதில் அமெரிக்காவுக்காக உழைத்த இந்தியர்களுக்கு அங்கேயே நிரந்தரமாக தங்க அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று வெளியுறவு அமைச்சகம் கூறியிருந்தால் மிக நன்றாக இருந்திருக்கும் என்று மக்கள் எண்ணுகின்றனர். இன்று வந்த விமானம் வெறும் சாம்பிள் தான். மொத்தம் 7,20,000 இந்தியர்கள் நாடு கடத்தப்படலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்று 104 பேர் வந்திருக்கிறார்கள். அப்படியானால் இதேபோன்று ஏறத்தாழ 7000 முறை அமெரிக்க விமானப்படை விமானம் C-17 இந்தியாவுக்குள் வந்து செல்ல வேண்டியிருக்கிறது.
இப்படி 7000 முறை இந்தியாவுக்குள் அமெரிக்க விமானப்படை விமானம் C-17 வந்து செல்லும் பொழுது என்னென்ன உளவு காரியங்களை செய்ய இருக்கின்றதோ தெரியவில்லை. இந்த பஞ்சாயத்துகளுக்கு மத்தியில் அடுத்த வாரம் அமெரிக்கா செல்லும் பிரதமர் மோடி அங்கு ட்ரம்பை சந்திக்கிறார். இந்த சந்திப்புக்கு பின்னராவது இந்தியர்கள் நாடு கடத்தப்படுவார்கள் என்பது தடுக்கப்படுமா என்பது தெரியவில்லை. இந்த நேரத்தில் இந்திய பிரதமர் திரு மோடி அவர்கள் எந்தவித கண்டனக்கடையும் கொடுக்காமல் நேரடியாக ட்ரம்பை சந்திப்பது மிகவும் வருத்தமளிப்பதாக உள்ளது. ஏனெனில் சிறிய நாடான கொலம்பியா கூட தனது மக்களுக்காக மிகப்பெரிய கண்டனத்தை அந்த அதிபர் கொடுத்திருந்தார். ஆனால் திரு பிரதமர் மோடி அவர்கள் இதை போல கண்டனங்கள் எதுவும் கொடுக்காமல் அவரை சந்திப்பது இந்தியர்களுடைய மனதில் மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.